ஹலோ நண்பர்களே, அம்மா இல்லாத வீடு. ஆமாங்க, நாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் சாத்தான்குளம் பக்கத்தில் புத்தந்தருவைங்கிற ஒரு கிராமத்தில். அப்போ எங்கள் அப்பா சாதாரண விவசாய கூலி தொழிலாளி தான். அந்த வருமானத்தில் எங்களை 5 பேரை வளர்த்தாங்க. வறுமைகள் இருந்தாலும் சந்தோஷங்கள், சண்டைகள், போராட்டங்கள் அப்படியே வாழ்ந்து வரும்போது 13 வயசில் நான் சென்னையை தேடி வந்துட்டேன். நாங்களும் தருவையை விட்டு திருச்செந்தூர் வந்துட்டோம். திருச்செந்தூரில் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே அப்பா ஒரு சின்னதாக இடம் பிடிச்சி அதில் ஒரு வீடு கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு வந்துட்டேன். சென்னையில் வந்து பல வாழ்க்கை போராட்டம், படிப்பு கிடையாது, பொருளாதாரம் கிடையாது, ரெண்டாவது மூளை இல்லை, அவ்வளோதான். ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு நான் இங்கே மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் சென்னையில். எங்கள் அம்மா அப்பா திருச்செந்தூரில் ஒரு சின்ன வீட்டில் இருந்து மறுபடியும் இந்த இடம் இப்போ பார்க்குற இடத்துல ஒரு வெறும் மணல் காடாக இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டி அதில் கரண்ட்டு கனெக்ஷன் வாங்கி போரு போட்டு கிணறு எடுத்து சில மரங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அதில் தென்னை மரம், சப்போட்டா, நெல்லி, வாடாச்சி மரம் அப்படின்னு வச்சு அந்த இடத்துல ஒரு சோலை மாதிரி இருந்துச்சு. சின்ன இடமா இருந்தாலும் சிங்காரமாக இருந்துச்சு. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அல்லவா, படிக்காத பிள்ளை படிக்காத பிள்ளை அவங்க பிள்ளைங்கள் அல்லவா. கடவுள் ஒரு நாட்களை கொடுத்துருந்தாங்க. நான், எங்கள் அண்ணன் ஃபேமிலி, என் தங்கச்சி ஃபேமிலி, இன்னொரு தங்கச்சி, என் தம்பி ஒருத்தன் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்க, எல்லாரும் அந்த வீட்டில் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்த நாட்களும் உண்டு. அப்பப்போ ஏதாவது புயல் அடித்த மாதிரி நான் ஊருக்கு போவேன். ஊருக்கு போனால் எங்கள் அம்மா வச்சுருந்த தென்னை மரம் வளர்ந்து காய்ச்சி கிடக்கும். ஐயா இளநீ சாப்பிட்றியாம்பாங்க. நான் சென்னையில் டெய்லி இளநீ சாப்பிட்ற பழக்கம், உடம்பு சரியில்லாதனால. உடனே அந்த இளநியெல்லாம் வெட்டி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா விட்டு இளநீர் இல்லையா, ஐயா ஊருக்கு இளநீ எடுத்துகிட்டு போவையாம்பாங்க. எங்கள் வீட்டு அம்மா வேண்டான்ருவாங்க. இருந்தாலும் அந்த இளநீரை அங்கே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்துட்டு அந்த நாட்கள்லாம் பார்த்தோம். எங்கள் அண்ணன் ஃபேமிலி தூத்துக்குடியில் செட்டில் ஆகிட்டாங்க. என் தங்கச்சியும் தூத்துக்குடியில் செட்டில் ஆகிட்டாங்க. நான் சென்னையில் இருக்கிறேன். எனக்கு இன்னும் சொந்த வீடு வாங்கலை. எதோ இருந்தாலும் பரவாயில்ல. இன்னொரு தங்கச்சி பக்கத்தில் மேரேஜ் பண்ணி அவன் ஒரு பக்கத்து ஊரில் இருக்காங்க. இதுக்கு இடையில தான் அம்மாவுக்கு வயசு மூப்பு வந்து ஒரு நாள் திடீர்னு இறந்துட்டாங்க. ஒரு தங்கச்சி பொண்ணோட பிறந்த நாளுக்கு ஆசீர்வதித்தவங்க அன்னைக்கு சாயந்தரமே மறிச்சிட்டாங்க. ஸோ தங்கச்சி பொண்ணு பிறந்த நாள், அம்மா இறந்த நாள் ரெண்டும் ஒரே நாள்.
அவள் இப்போ 8 நல்லா கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கு 2-3 வருஷங்கள் கழித்து எங்கள் அண்ணனுக்கு கிட்னி ஃபெயிலியராகி இறந்தாங்க. ஸோ மாதம் ஒன்று, நாட்கள் ஒரு நாள் வித்தியாசம். அம்மா 27ஆந்தேதி, அப்பா அண்ணன் 28ஆந்தேதி. இப்போ அப்பா மட்டும் தனியாக இருக்காங்க. மனசுக்குள்ளே ஒரு வருத்தம், வயசான காலத்தில் ஒரு அப்பாவை வச்சு பராமரிக்கணுமேன்னுட்டு. ஆனாலும் கடவுள்கிட்ட கோச்சிக்க முடியாத, நன்றி சொல்கிற மாதிரி எடுத்து தம்பி உடம்பு சரியில்லாதான் பார்த்துட்ருக்கான். அம்மா இருந்தபோது வீடு ஆள்கள் தேடி தேடி வந்துக்கிட்டு இருப்பாங்க, பார்ப்பாங்க, சொந்த பந்தம்லாம் இருக்கும், வீடே ஒரு கலகலப்பாக இருக்கும். இப்போ அம்மா இல்லாதனால வீடு பாருங்கள், பராமரிப்பு இல்லாமல் அப்பா சாப்பிட்றாங்க, தனிமையாக இருந்து மனம் வாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாடுற மனதை விட எங்கள் மனசு ரொம்ப வாடுது. சூழ்நிலைகள் அப்பாவை பக்கத்தில் வச்சு கவனிக்க முடியல. ஆனாலும் கடவுள் கொஞ்சம் கிருபை தந்திருக்காரு. அதில் தம்பி பார்த்துக்கிட்டு இருக்கான். அவங்களுக்கும் கொஞ்சம் மன கஷ்டம், பிள்ளைங்கெல்லாம் தனியாக இருக்குது, நம்ம தனியாக இருக்கமேன்ட்டு. தனிமை ரொம்ப கொடுமைல்ல. தனி மனிதனாக அப்பாவும் பெரிய சின்ன தம்பியும் கூட இருக்காங்க. கடவுள்.